Hello my dear friends, welcome to D L A. நாம் இன்னைக்கு drawing-ல் ரொம்ப இம்பார்ட்டனான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனான லைன்ஸை பற்றி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற லைன் வந்து ஸ்ட்ரைட் லைன். ஸ்ட்ரைட் லைனுங்கிறது drawing-ல் மிக மிக முக்கியமான கோடு. Straight line, what is a straight line? Straight லைனுனா வளைவு இல்லாமல், எந்த வளைவும் இல்லாமல் ஒரே திசையில் போகும் சீரான கோடு தான் வந்து straight line. Types of straight lines. ஃபஸ்ட்டாக வந்து Horizontal Line, அதாவது கிடைமட்ட கோடு, Horizontal Line. இதில் ஒவ்வொரு கோடுகளும் ஒவ்வொரு லைன்ஸும் வந்து ஒவ்வொரு ஃபீலிங்கை வெளிப்படுத்தும். Horizontal Line வந்து காம், பீஸ்ஃபுல், ரிலாக்ஸ் ரிலாக்ஸான feelings ஃபீலிங்ஸை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணும். Next vertical line. Vertical லைன்னா செங்குத்தான கோடு. செங்குத்தான கோடுகள் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த், பவர், ஹைட், க்ரோ இந்த மாதிரி ஃபீலிங்ஸை நமக்கு க்ரியேட் பண்ணும். Example trees, buildings, character standing straight. மூணாவது இருக்கிற லைன் வந்து டயக்னல் லைன். டயக்னல் லைன்னா சாய்வு கோடு. சாய்வு கோடு வந்து மூமெண்ட், ஆக்ஷன், டென்ஷன் இந்த மாதிரி ஃபீலிங்ஸை க்ரியேட் பண்ணும். ரன்னிங் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ரன்னிங் போஸ், இவைகளெல்லாம் வந்து சாய்வு கோடு, சாய்வு கோடால் க்ரியேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிற லைன் வந்து curved line. What is a curved line? Curve லைன்ங்கிறது சாஃப்டாக வளைந்து போகிற கோடு தான் வந்து கர்வ் லைன். இதில் வந்து ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்காது, சாஃப்டான எட்ஜஸ், சாஃப்டான முனைகள் இருக்கிற வளைவு கோடுகள் தான் வந்து curve line. Types of curve line. Curve லைனில் four types of curve line இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் சி கர்வ். சி கர்வுங்கிறது சி வடிவத்தில் வர்ற கர்வ் லைன், வளைந்த கோடு. சி வடிவத்தில் வர்ற வளைந்த கோடு தான் வந்து சி கர்வ். சி கர்வ் பொதுவாக ஹேர் வரைகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸோட அவுட்லைன்ஸ், கிளாத் ஃபோல்ட்ஸ், இங்கெல்லாம் வந்து சி கர்வ் யூஸ் ஆகுது. செகண்டாக நாம் பார்க்க போகிற கர்வ் வந்து எஸ் கர்வ். எஸ் கர்வுங்கிறது எஸ் வடிவத்தில் இருக்கிற கர்வோட நேம் தான் வந்து எஸ் கர்வ்.
எஸ் கர்வ் எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னா பாடியோட போசஸ், டான்ஸ் ஃப்ளோ, இங்கெல்லாம் வந்து எஸ் கர்வ் யூஸ் பண்ணலாம். நம்பர் த்ரீ, மூணாவது வர்ற கர்வ் வந்து ஸ்பைரல் கர்வ்ஸ். சுற்றி சுற்றி வர்ற கர்வ் தான், கர்வோட பேர் தான் வந்து ஸ்பைரல் கர்வ். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்சைட்லேருந்து வெளியே வர்ற மாதிரி, தென் அவுட் சைட்லேருந்து உள்ளே வர்ற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நம்மளோட ஹேண்டு கண்ட்ரோல் நமக்கு நல்லா கிடைக்கும். ஸ்பைரல் கர்வ் எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா செல்ஸ், ஃப்ளவர்ஸ், ஃப்ளவர்ஸ் வரையும் போது செல்ஸ், இங்கெல்லாம் வந்து ஸ்பைரல் கர்வ் நமக்கு யூஸ் ஆகுது. நம்பர் ஃபோர், வேவ் கர்வ்ஸ், அலை வடிவ வளைவு. அலையோட ஷேப்பில் நமக்கு ஸ்மூத்தாக வளைந்து வளைந்து வர்ற லைன் தான் வந்து வேவ் கர்வ்ஸ். கர்வ் லைன்ஸ் என்னென்ன ஃபீலிங்கை வெளிப்படுத்தும்னா soft, sweet, cute, calm and relaxing, energy, motion, இந்த மாதிரி ஃபீலிங்ஸை நமக்கு கொடுக்கும். Number three, zigzag line. Zigzag லைன்னா கூர்மையான முனைகள் கொண்ட மேலும் கீழுமா மாறி மாறி வர்ற லைன்ஸ் தான் zigzag line. அது மேலும் கீழுமா வரலாம், வலது இடதாக வரலாம். மெயினாக அதில் அந்த கூர்மையான முனைகள் இருக்கணும். கூர்மையான முனைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து zigzag line. Types of zigzag line. Number one, sharp zigzag line. கூர்மையான முனைகள் கொண்ட லைன்ஸ், zigzag lines வந்து ஷார்ப் zigzag line. இது எந்த மாதிரி ஃபீலிங்கை நமக்கு வெளிப்படுத்தும்னா ஒரு கேரக்டர் டேஞ்சரான டைம், தென் எலக்ட்ரிசிட்டி, ஆங்கர், கோபமாக இருக்கிற டைம், இந்த மாதிரி டைமில் ஒரு கேரக்டரோட எமோஷனை வந்து காண்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி zigzag லைன்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. Number two, soft zigzag line. இதோட எட்ஜஸ் வந்து ரொம்ப முனைகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் லைட்டாக ஷார்ப்பாக வர்ற லைன்ஸ் தான் வந்து சாஃப்ட் zigzag line. சாஃப்டான zigzag line வந்து பிளேஃபுல் டெக்கரேட்டிவான ஃபீல்ஸை நமக்கு க்ரியேட் பண்ணும். Number three, fast zigzag line. வேகமாக வேகமாக இருக்கிற zigzag line தான் ஃபாஸ்ட் zigzag line. இது பேனிக், ஸ்பீட் இந்த மாதிரி இடங்களில் வந்து ஃபாஸ்ட் ஜிக்ஸாக் லைன் யூஸ் ஆகுது. Example action scenes, fight scene, ஸ்பீடான ஆக்ஷன் இருக்கிற இடங்களில் வந்து ஃபாஸ்ட் ஜிக்ஸாக் லைன் யூஸ் ஆகுது. Where zigzag line are used: lightning, mountain, broken glass, spiky hair, explosion, comic style, angry expressions, dramatic shadows, speed line in anime, danger symbols. இங்கெல்லாம் வந்து ஜிக்ஸாக் லைன் யூஸ் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற லைன் வந்து dotted line and broken line. தொடர்ச்சியான கோடாக வராமல் டாட் டாட்டாக புள்ளியாக வந்துச்சுன்னா டாட்டட் லைன், சிறிய சிறிய கோடு மாதிரி இடைவெளி விட்டு வந்துச்சுன்னா அது broken line. சின்ன சின்ன கோடுகள் இடைவெளி விட்டு வரும்போது அதோட பேர் வந்து broken line. Broken லைனில் டேஷ்டு லைன்னும் நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டுமே சேர்ந்து வரும்போது டாட்டட் லைனும் broken லைனும் நம்ம மிக்ஸ் ஆகி வரும்போது அதோட பேர் மிக்சட் broken line. Dotted லைனும் டேஷ்டு லைன், அதாவது broken லைனும் மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா அதோட பேர் mixed broken line. Dotted line, broken line எங்கே பயன்படுத்தப்படுகிறது? லைட்டான டீட்டெயில்ஸ், டெஸ்டர், லைட்டான texture, example fabric, stone, sand, hair texture, இங்கெல்லாம் வந்து dotted line, broken line use பண்ணப்படுது. அப்புறமா கார்ட்டூன் வரையும் போது மூவ் ஆகிற அதோட ஃபீலிங்கை க்ரியேட் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த லைன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கார்ட்டூன் அல்லது ஒரு கேரக்டர் மூவ் ஆகும்போது அதை காண்பிக்கிறதுக்காக இந்த lines, dotted lines, broken lines use பண்ணப்படுது. ஒரு ஆப்ஜெக்ட் ஃபால் ஆகும்போது அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆகும்போது, டிஸப்பியர் ஆகும்போது இந்த டாட்டட் லைனும் broken line இதை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற line thick line. Thick line மிக தடிமனான கோடு தான் திக் லைன். போல்டாக இருக்கிற கோடு தான் திக் லைன். திக் லைன் எங்கெங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னா, ஒரு ஷேப்பை நம்ம ரொம்ப முக்கியமாக காண்பிக்கணும்னா அந்த மாதிரி இடங்களெல்லாம் திக் லைன் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளாக நாம் பார்க்கும்போது ஒரு ஒரு முன்னாடி நிற்கிற ஒரு மரம், அதுக்கு நம்ம ஹெவியான திக் லைன்ஸை யூஸ் பண்ணும்போது நமக்கு அது முன்னாடி இருக்கிற மாதிரி முன்னாடி இருக்கிற ஒரு உணர்வை க்ரியேட் பண்ணும். ட்ரீயோட ட்ரங்கை ரொம்ப சாஃப்டாக நம்ம வரையும் போது அது இதுக்கும் ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகும். இன்னும் நம்ம சாஃப்டாக வரையும் போது லைனை போல்டாக வரையாமல் சாஃப்டான லைன்ஸில் நம்ம தின்னான லைன்ஸில் நம்ம வரையும் போது இதெல்லாம் இந்த ட்ரீஸ் எல்லாம் பேக்கில் இந்த ட்ரீஸோட பேக்ரவுண்டில் இருக்கிற ஃபீல் நமக்கு க்ரியேட் ஆகும். அதுவே ஃப்ரண்ட்டில் மீண்டுமா நம்ம ரொம்ப திக்கான லைன்ஸில் ட்ரீ வரைஞ்சோன்னா அதுவும் நமக்கு முன்னாடி இருக்கிற ஃபீலை க்ரியேட் பண்ணும். நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஃபீலை க்ரியேட் பண்ணும். நம்ம இந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு ஒரு கேரக்டருக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த சீனில் அந்த கேரக்டருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்னா நம்ம திக்கான லைன்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ஆப்ஜெக்ட் அந்த ட்ரீ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியும். அதுக்கு மெயினாக திக் லைன்ஸ் யூஸ் ஆகுது. நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஜெக்டை காமிக்கணுன்னா நம்ம திக்கான லைன் யூஸ் பண்ணோன்னா அந்த ஆப்ஜெக்ட் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபீலை க்ரியேட் பண்ணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் திக்கான லைன் எந்த மாதிரி உணர்வை நமக்கு க்ரியேட் பண்ணுது அப்படின்னு. திக்கான லைன்ஸோட எமோஷனை நம்ம இப்போ பார்க்கலாம். திக்கான லைன்ஸ் ஸ்ட்ரென்த், வலிமை, போல்ட்னஸ், தைரியம், கான்ஃபிடென்ட், நம்பிக்கை, பவர்ஃபுல், சக்தி மிகுந்ததாக நமக்கு காண்பிக்கும். நம்ம திக்கான லைன்ஸை யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எமோஷன்ஸ் க்ரியேட் ஆகும். தின் லைனுங்கிறது அப்படின்னா திக் லைனுனா ரொம்ப போல்டான லைன்ஸ், தின் லைனுங்கிறது ரொம்ப மெல்லிசான சாஃப்டான கோடு, மிகவும் மெல்லிய மென்மையான கோடு. இதுக்கு பேர் தான் தின் லைன். ப்ரெஷர் ஹெவியாக கொடுத்தோன்னா நமக்கு திக் லைன் கிடைக்கும். ப்ரெஷர் கம்மியாக கொடுத்தோன்னா நமக்கு தின் லைன் கிடைக்கும்.
இதுதான் இந்த ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுக்கும்போது நமக்கு கிடைக்கிற திக் லைன். வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிற லைன் வந்து திக் லைன். இந்த திக் லைனை கம்பேர் பண்ணும்போது இந்த தின் லைனோட வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இந்த தின் லைன் பக்கத்துலே கொஞ்சம் கூட ப்ரெஷர் ஹெவியாக கொடுத்தோன்னா இந்த லைனை விட இந்த லைனோட வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். இதுதான் லைன் வெயிட். எவ்வளோ ஹெவி ப்ரெஷர் கொடுத்தோன்னா லைன் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும், ப்ரெஷர் கம்மியாக கொடுத்தோன்னா லைன் வெயிட் கம்மியாக இருக்கும். அவ்வளவுதான் அந்த தின் லைன் திக் லைனோட டிஃப்ரென்ஸ். தின் லைன் எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு கேரக்டர் வரையும் போது சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் பேசிக்காக ஸ்கெட்ச் பண்ணும்போது இந்த தின் லைனை யூஸ் பண்ணலாம். ரஃப் ஸ்கெட்ச் பண்ணும்போது, கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் வரையும் போது நாம் இந்த தின் லைனை யூஸ் பண்ணலாம். தின் லைன் என்னென்ன ஃபீலிங்ஸ் நமக்கு கொடுக்கும்னா, softness, calmness, elegance, lightness, gentleness, quiet, peaceful emotions. Thin line வந்து லைட் லைட் அதிகமாக இருக்கிற இடங்களில் தின் லைனை யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து லைட் அங்கே அதிகமாக இருக்கிற ஃபீல் க்ரியேட் ஆகும். இங்கே ஒரு திக் லைன் பக்கத்தில் ஒரு தின் லைன் வச்சோன்னா இங்கே டார்க்காக இருக்கும், அங்கே லைட்டான பகுதியாக இருக்கும், லைட்டான ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகும். திக்கான பகுதி வந்து நமக்கு பக்கத்தில் இருக்க ஃபீலிங்கை கொடுக்கும், தின்னான பகுதி வந்து நமக்கு தொலைவில் இருக்கிற ஃபீலை கொடுக்கும். லேண்ட்ஸ்கேப் வரையும் போது முன்னாடி இருக்கிற மரத்தை நாம் திக் லைனில் வரையலாம், பின்னாடி இருக்கிற மவுண்டெயினை நம்ம தின்னான லைனில் வரையும் போது மரம் முன்னாடி இருக்கிற ஃபீலையும் மவுண்டைன் பின்னாடி இருக்கிற ஃபீலையும் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். இதுதான் இந்த தின் லைன் திக் லைனோட டிஃப்ரென்ஸ். இதை ரெண்டையும் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோன்னா எந்த drawing பண்ணாலும் அது திக் லைன் எங்கே வரையணும், தின் லைன் எங்கே வரையணும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம புரிஞ்சு மனசில் வச்சு வரைஞ்சோன்னா நம்மளோட drawing வந்து ரியலிஸ்டிக்காக நேச்சுரலாக ஃபீல் ஆகும். செகண்டரி டீட்டெயில்ஸ் வர்ற இடங்களுக்கு தின் லைனை யூஸ் பண்ணுவாங்க. லைட்டான டெஸ்டர், லைட்டான சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வர்ற இடங்கள், ஒரு ஒரு ஆப்ஜெக்டில் அல்லது ஒரு கேரக்டருக்கு சின்ன சின்ன டீட்டெயில் வர்ற பாகங்கள் வந்து தின்னான லைன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு தின் லைன் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தின் லைன் திக் லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதையெல்லாம் நாம் வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த லைன்ஸை பற்றி நாம் இந்த சேனலில் அடுத்தடுத்து வர்ற வீடியோஸில் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for watching. See you in the next video.